ஒரு 70ல் எம்ஜிஆர் உள்ள வாத்தியார்னு சொல்லுவாங்க. எதுக்கு வாத்தியார்னு அவர் சொன்னாங்கன்னா, ஒரு வாத்தியார் சொல்லித்தர அவர் சொல்லித்தரார் பாடம். ஸ்மோக் பண்ணுற மாதிரி சீன் இருக்காது. அப்படி இருந்தால் ஒரு படம் அது வந்து பொழுது ஆக்குவதற்காகன்னு சொல்லலாம் அப்படின்னு நிறையா பாடல்களை சொன்னார். அந்த மண்ணின் மீது ஆசை மனிதனுக்கு எல்லாம் சொன்னார் பார்த்தீங்களா? இதுதான் நீங்கள் ஓடி ஓடி எப்பயுமே இந்த நிலத்தில் இடம் பிடிக்க நினைக்க விட பிறர் மனதில் இடம் பிடிக்க. தொடக்கத்தில் ஒன்று சொன்னேன், ஒரு பிறப்பு எப்படி இருக்கணும், ஒரு இறப்பு எப்படி இருக்கணும் ஒரு வார்த்தை சொன்னேன். பிறக்கும்போது விடவே குழந்தை அள வைத்து பிறக்க வேண்டும், சிரிக்க வைத்து பிறக்க வேண்டும். ஒரு மனிதன் இறக்கும்போது ஊரவே அள வைத்து பிறக்க வேண்டும். அதுக்கெல்லாம் சொன்னார். இதெல்லாம் பாடல்களை சொல்லியிருக்காங்க சார். பெரிய பெரிய பேராசை சொல்லித்தர்றது 3 நிமிஷ பாடலில் சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு அந்த காலத்தில் படம் தொடங்கும் போதே ஒரு வசனம், அந்த இதயக்கனி படம் போட்டோன்னே பேரறிஞர் அண்ணா பேசுவார்.
மரத்திலே ஒரு கனி பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தது. அது யாரோட மடியில் விழுமோ என்று நான் பார்த்து கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக அது என் மடியிலே விழுந்தது. அதுதான் இதே கனி அப்படின்வார்.
பேசணும், கைட்டுவாங்க. எல்லாமே அன்னைக்கு நாகரிகமாக இருந்துச்சு சார். ஒரு மேடை பேச்சே பார்த்தீங்கன்னா வாரியார் சுவாமி பேசும்போது 4 மணி நேரம் இதே மாதிரி உட்காந்துருப்பான். நான் சொல்கிறது 40 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ எவ்வளோ அழகாக இருந்திருப்பார். ஒரு பொருளோடு இருக்கும். அப்படி அந்த ஒரு மாதிரி அவங்களுக்கு சலிப்பு தட்டுறப்ப நெளியிறப்ப ஒரு நகைச்சுவை ஒன்று சொல்லுவார். அந்த இடமே சினிமாவிலேயும் அது இருந்தது. மூட நம்பிக்கையை காலங்காலமாக சொல்கிறத ஒரு ஒரு வரியில சொல்லுவாங்க. இந்த பாகப்பிரிவினை படத்தில் ஓடியாந்து ஒருத்தர் எம்ஆர்ஆர்ட்ட சொல்லுவான், ஐயா நம்ம கார் பஞ்சர் ஆயிடுச்சுங்க. சப்பு நடிப்பா, டை
கார் எப்படா பஞ்சர் ஆகும்?
கார் எப்படி பஞ்சர் ஆகும்? டயர் பஞ்சர் ஆச்சுன்னு சொல்லுங்க. இது எவ்வளோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் பாருங்க. இன்னொரு படத்தில் ஒருத்தன் போட்டு அடிப்பாங்க,
ஏண்டா அவனை அடிக்கிறீங்க?
ஐயா கொடுத்த கட்டினா திருப்பி தர மாட்டேங்கிறாயா, ஏன் கொடுத்தீங்க?
ஏண்டா கொடுத்தீங்க?
ஐயா இல்லைன்னு கேட்டேன் கொடுத்தங்கய்யா. இல்லாத வேண்டாம் கொடுத்தா எப்படா திருப்பி தருவியா அப்படின்னு. இத்தனை வருஷமா அந்த சண்டைக்கு தீர்வு ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கோம். இல்லைன்னு கேட்கிட்ட கொடுத்தா இல்லைன்னு எப்படி திருப்பி தருவான்? யோசிச்சோமா சார்? இன்ன வரைக்கும் நிறையா பேங்கில் நடக்கிறது தான். ஒரு பேங்கில் அவன் கடனை கட்டவில்லை, வீடை ஏலத்துக்கு விட போறோம்னு சொல்லி போட்டாங்க. வந்துட்டேன் பேங்க்கு. ஏசா பணத்தை கட்டாட்டி உன் போட்ட பேப்பரில் போட்டுன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களா? ஏப்பா அமௌண்ட்டை கட்டியிருப்பியா? கலர் போட்டாவை கொடுத்துருப்பில்ல? பிளாக் அண்ட் ஒயிட்டை போட்டு அசிங்கமாக தேடுறேன். அவன் மானம் போகிற பற்றி கவலை இல்லை. ஒரு காலத்தில் கடன் கொடுத்தவன் திட்டுவான். அன்னைக்கு ஒருத்தன் மானம் ரோசம் சூடு சொரணம் இருந்தா மரியாதையை கொடுத்துருவாய கேட்காதடா அப்படின்றான்.
இது யார் சார் பேசணும்? இதில் நிரம்ப சிந்திப்பு இல்லாட்டியும் கூட ஒரு விஷயத்தை பொருள் எடுத்து பேசுறது. ஆக்குவதற்கா இல்லை பொழுது போக்குவதற்கா? சினிமாக்கள் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப செய்யுள் நடையாக இருக்கும்போது அது உரைநடையாக மாற்றிய படம் பராசக்தியிலிருந்து ஆரம்பிச்சிச்சு. இன்னும் அதை கிராமிய நடையில் செட்டுக்குள்ளே எடுக்கப்பட்ட படத்தை வெளிப்புறத்துக்கு எடுத்து வந்தது பாரதி ராஜாலாம் சொல்கிறோம். ஆனால் நல்ல மனிதர்கள் எப்படி ஆக்குச்சு தெரியுமா? கேப்டன்றவரையும் சரி, நிறைய சினிமாவில் வந்து கற்றுக்கிற வேண்டியிருக்கு சார். வைரமுத்துட்டு கேட்டாங்க, எப்படி உங்கள் பையனுக்கு தமிழ் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், TM Soundararajan அவர்களுடைய பாடலை போட்டு காமிச்சு அதன் மூலம் தமிழ் கற்றுக்கிட்டேன். ஒரு பாடகர் தமிழை அவளை அழுத்தம் திருத்தமாக பாடினார். அவர் இத்தனைக்கும் நம்ம தமிழ் மொழி கிடையாது, அவருடைய தாய்மொழி சௌராஷ்டிரா. சௌராஷ்டிரா மொழியை சேர்ந்தவர் தமிழை எவ்வளோ அழகாக உச்சரிச்சிருக்கார் பாரு. வைரமுத்து சொல்லலாம், என் பையனுக்கு TM Soundararajan பாடலை போட்டு. நான் நிறைய வெளிநாடுகள் போகும்போதெல்லாம் அங்கே உள்ள இப்போ உள்ள குழந்தைகளுக்கு தமிழ் தெரியாது. நம்ம ஏஜுக்காரங்க பேசுகிறாங்க, என்ன சார் தமிழே தெரியாமல் ஊருக்கு பேர் கேட்டால் கூட சொல்ல தெரியல. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வாங்க அங்கிள், சாப்பிடுங்க அங்கிள், நல்லா இருக்கீங்களான்னு சில வார்த்தை எப்படி பேசுகிற அப்படின்னு கேட்டுக்க அவங்க. அவர் சொன்னது, நம்ம ஊர்லேருந்து 2-3 படங்கள் போடுவாங்க சார், இந்த அஜித் விஜய் படம்லாம் போடுவோம், அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் கற்றுக்கிட்டான். அப்போ இன்னும் தமிழ் உயிர்ப்போடு இருப்பதற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அப்படி நல்ல விஷயத்தை மட்டும் செலக்ட் பண்ணிக்கணும். ஆனால் சினிமாவில் எடுக்கிற காட்சி எப்படி சார்? அன்னைக்காக ஒரு டைரக்டர் விளக்கம் சொல்கிறாரு பாருங்க சார், 300 அடி ஆழம், ரெடி டேக் ஆக்ஷனோட நீங்கள் குதிக்கிறீங்க. ஹீரோ பார்த்துட்டு, சார் ஒத்த போட்டு தண்ணி இல்லையே சார். பரவாயில்ல, இதான் கடைசி சீன். அவன் பார்த்துட்டான் கடைசி மற்ற சொல்லி. நம்ம படம் பரவாயில்ல சார், தமிழ் படம், குடும்பத்துடன் காண வேண்டிய படம் நம்ம இதில் இருக்கு. ஆனால் மாற்று மொழிகள் அந்த மாதிரி இருக்கா சார்? குடும்பத்துடன் காண வேண்டிய படமே இருக்காது. நம்ம தான் குடும்ப குடும்பமாக போகிற ரசிக்கிறது. அதாவது உண்மையான வீரன்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்டது தமிழ் சினிமாவில் தான். மருது பாண்டியர் படம் வந்துச்சு, வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் வந்துச்சு. இவங்களாம் வாழ்ந்தாங்க. அப்படி ஒரு வீரன் இருந்தார். வஉசி கப்பலோட்டிய தமிழன், பாரதியார், எல்லார பற்றியும் படம் எடுக்கணும். ஆனால் அங்கே பாருங்க, கல்குன்னு ஒரு படம் எடுப்பேன், அப்படி ஒரு மனுஷன் கிடையாது. ஸ்பைடர்மேன், அவனை ஒரு கொசு கடிச்சிருங்க, உடனே ஸ்பைடர்மேனா மாறி. அப்படி பார்த்தா இங்கே இருக்க எல்லாரும் ஸ்பைடர்மேன் தான். நம்மளாம் ஒரு நாளைக்கு 400 கொசு கடிக்குது. இந்த இவங்க அப்பாவெல்லாம் ஒரு நாள் 800 கொசு கடிச்சிட்டு அது திரும்பி போயிடுச்சு. ஏன்னா ரத்தமே இல்லை பாவம். அந்த கொசு இறக்கப்பட்டு அது 2 சொட்டு கொடுத்துட்டு போயிருக்கு. பாவம் இப்படி கிடக்காரே அப்படின்னா ஒரு மனுஷன் கொசுட்டை தானே வாங்கியிருக்கான்.